New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு விமர்சன விவாதம் பகுதியில் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் ஏஸ்.
எஸ்.
ஏஸ்னா ஏசு கிறிஸ்தா?
ஆ ஏசு கிறிஸ்தா போயிட போறீங்க.
அது இல்லை, ஏசிஇ ஆஸ் ஏஸ்.
ஏசிஇ. ம். ஆஸ். ம்.
இந்த சீட்டுக்கட்டில் வரும்ல ஏஸ் தான்.
ம். ஏசு.
ஆமாம், மிக உயர்வான மதிப்புடையதும் சீட்டு ரம்மி விளையாடுறப்போ அதுதான்.
ஆ. சீட்டு கட்டல.
ஆமாம், அதாவது இடத்துக்கு ஏற்ப ரொம்ப கம்மியான மரியாதை உடையதும் அதுதான்.
ஆ. ம். அதுதான்.
இந்த படத்தோட கதையும் அதுதான்.
ஏ வந்தாவே அதுக்கு ஒரு பாயிண்ட் அதிகம், பாயிண்ட் அதிகம்.
ஆ ஆமாம், எஸ். அது வந்தாலே என்ன பாயிண்ட் அதிகம். அது சம்மந்தம் இல்லாத இடத்துல தனியாக வந்ததுனால அது வேஸ்ட்டு தான். அது புரியுதுல்ல உங்களுக்கு?
வேஸ்ட்டு தான். ஆ. ம்.
இங்கே வந்து ஒரு கம்மியான மதிப்புடைய ஒரு ஒரு சாதாரண ஒருத்தர் மிக உயரிய இடத்துக்கு போகிறாரு தான் புத்தி புத்திசாலித்தனத்தால்.
ம். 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 ம்.
இந்த புத்திசாலித்தனம் நல்ல விதமாவா கெட்ட விதமாவா அப்படிங்கிறது தான் படத்தோட கதை.
ம். ம். ஓ!
என்ன கதை? என்ன படத்தை நீங்களும் பார்த்துட்டு ஓ ஓட்டு ராகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இப்போ எடுத்தோனே ஒரு பாயிண்ட் போட்டீங்களே, இந்த படத்துல புத்திசாலின்னு ஒருத்தர் புத்திசாலின்னு ஒருத்தர் இருக்காரா இந்த படத்துல அப்படின்னு யாரு நம்ம கேட்க வேண்டியது.
நானாவது ப்ரெஷ்ஷோ பார்த்தேன். ஏ இந்த படத்தை இந்த படத்தோட டேரக்டரே புத்திசாலி தாங்க தலைவா.
ஓ! சரி.
நீங்கள் எல்லா படத்தையும் நான் கூட சிலரோட விமர்சனத்தை பார்த்தேன்.
ம். ம்.
எல்லா படத்தையும் விஜய் சேதுபதினா இப்படி தான் நடிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது இல்லையா? ஒரு பத்து நாலு படம் ஒரு கலைப்படைப்பாக பண்ணால் ஒரு படம் கமர்ஷியலாக பண்ணட்டுங்கிறேன், தப்பே கிடையாது.
ம். தப்பே கிடையாது.
அது
கமர்ஷியல் படம் வேணும். கமர்ஷியல் தானே எப்பவுமே ஒரு என்டர்டெயின்மென்ட்டா, ஒரு ஜாலியா ஒரு ஆடியன்ஸ திருப்திப்படுத்தும்.
என்டர்டைன்மெண்ட்டு இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இந்த படம் இந்த சம்மர் ஹாலிடேஸில் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸு இவங்க வந்து ஒரு டூ அப்பர் கிளாஸில் ஒரு ஒரு டூரு கூப்பிட்டு போக முடியலன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும்ல.
ம். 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 பி ம். அப்பர் கிளாஸு. ஆமா.
ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா டிக்கெட்டில் உங்களை வந்து ஒரு மலேசியா ட்ரிப்பு கூப்பிட்டு போய்ட்டு, ஏன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமா எவ்வளவோ மலேசியாவில் எடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த அளவுக்கு மலேசியாவை டீட்டெயிலாக காமிச்சது கிடையாது.
ரஜினி பழைய படம் ஒண்ணு மலேசியா சுத்தி சுத்தி எடுத்துட்டு ஆமா ரெண்டுமே.
ஆமாங்க, மலேசியா சிங்கப்பூர் ரெண்டும், வெறும் மலேசியா கிடையாது சிங்கப்பூரும்.
<laughs> சிங்கப்பூரும்.
ஆனால் அதில் கூட அந்த இந்த திருவிழா நவராத்திரி திருவிழா, நவரத்தின திருவிழா, சீன நவரத்தின திருவிழாலாம் புதுசாக இருக்குல்ல.
ஆ. ஆமாமா. ஆமாமா.
இந்த லைட்டிங்கோட அந்த பொம்மைங்கள்லாம் இப்படி நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிறோம்.
ம். உங்களுக்கு கதை வேணாம், எதுவும் காமெடி வேணாம்.
ஏன் கதை இல்லை?
ஆனா நீங்க வந்து திரு மலேசியா திருவிழா பார்த்தா போதுன்றீங்க.
நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க என்ன தலைவா?
<laughs> சரி, படத்தோட கதைய சொல்லுங்க. அ.
அதான் பார்த்தீங்களா. அப்புறம் கதை வேணான்ட்டு கதை கேட்குறீங்க. கதை என்ன?
அ இல்ல கதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அத நீங்க
இந்தியாவிலேருந்து ஒருத்தர் மலேசியா போகிறாரு, நம்ம விஜய் சேதுபதி.
யார் அவரு? ம்.
போல்டு கண்ணங்கிற பேரில் அவருக்கு அங்கே உருவாகப்படுது.
ஓகே.
ஏன்னா நம்ம yogi babu யார் இவரை போல்டு கண்ணன்னு நினச்சிக்கிட்டு, ஏ போல்டு கண்ணன் என்ன என்ன பார்க்காமே போகிற ஏ வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு.
ம். ம். புறவா அப்படின்னு.
இவர் அப்படியே ஐக்கியமாயிடுறாரு.
ஓ! ஆ.
அதுவும் இந்தியாவில் எங்கே இருந்தார் இவர்?
ஆ.
அவ்வளோ நாளும் ஏதோ ஒரு சிறைச்சாலையில் இருந்திருக்கிறாரு, ஏதோ ஒரு குற்றத்தை பண்ணிட்டு.
ஆமா. ஆனா அது தெரியல, சொல்லல.
அதெல்லாம் காட்டல.
ம்.
இன்னும் இதுவே பெருசும்பிங்க, அப்புறம் இன்னும் பெருசாக காட்டிட்டாங்க. சொன்னாலும் குத்தம், சொல்லாட்டியும் குத்தம்.
<laughs> அ.
ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிட்டு சிறையிலேருந்து இங்கே இருந்தால் ஆபத்துன்னு மலேசியா போகிறாரு.
சரி, அது தேவையில்ல. நமக்கு வேணாம், அத விடுங்க.
ஆமாம், மலேசியா போகிறாரு.
ம்.
போனவர் போன இடத்துல ஒரு கேட்ரிங்கில் yogi babu சேர்த்து விட்றாப்புல ஒரு லேடி கிட்ட.
ம். ம். ம்.
சரி, அங்கேயே அடங்கி ஒடுங்கி இருக்கலாம்னா கண்டவுடன் காதல் வருது ஹீரோயினோட.
ம். ஆமாமா. இல்ல கண்டிப்பா அந்த பார்த்தா ஏன்னா அந்த அளவுக்கு அழகா இருக்காரு.
ஆமாம், ஏன்னா யோகி பாபுக்கு அந்த கேட்ரிங் லேடி காதல்.
ஆமா.
இப்போ இவர் வசிக்கிற இடத்துல தமிழர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒன்றா இருப்பாங்கள்ல.
ஆமாமா.
ஒரு பெண்ணு ஒரு பெண் என்ன பண்ணுறா, இவரை பார்த்து அதுவும் அழகாக இருக்காப்புல, பார்த்த உடனே ஒரு திருடங்கிற ரேஞ்சில் சொல்கிறாப்புல, நான் பிட் பாக்கெட்டாக அடிக்கலையே அப்படிங்கிறாரு.
ம். ம். புடிச்சு ம் நெனைக்கிறேன். ம்.
இல்லை இல்லை, இங்கே நீ பஸ்ஸில் அடிக்கலை, பஸ் ஸ்டாப்பில் அடித்த அப்படின்றாப்புல.
ம். அடிச்ச ஆ. ஆமா.
அங்கே கூட என்னென்னா ஒருத்தருக்கு உதவுறதுக்காக தான் பர்ஸை தட்டி விட்டு இது உங்கள் பர்ஸு கீழே கிடக்குதுன்னு எடுத்து கொடுப்பாரு.
ஆமா.
ஆனால் அருமையாக சீன் பண்ணியிருந்தாப்புல டேரக்டர்.
ம். அதே ஒரு அரை மணி நேரம் போகுது எல்லாமே.
அல்ல அருமை, அதாங்க ஒரு கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
என்ன போகிறாரு அந்த ஒருத்தன் அவன் ஒரு ஒரு நூறுரூவா ஒரு நூறு வெள்ளி எடுத்து கொடுக்குறாப்புல, அதை ஒருத்தன் இல்லாதவனுக்கு கொடுக்குறாப்புல.
ம். ஆமாமாமா.
ஒரு கண்ணு தெரியாதவனும் இவனும் ஒருத்தன் உட்காந்துருக்கான் பிச்சை எடுக்கிறான்.
ஆமாமா. ஆமாமாமா.
பெக்கருக்கு கூட ஒருத்தர்கிட்டேருந்து எடுத்து கொடுக்குறான்.
ஆ. வாங்கி எடுத்து குடுக்குறாரு. இந்த அம்மா திருட்டுன்னு நெனைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லவ் உண்டாவுது.
லவ் உண்டாகுது.
பக்கத்துல வீட்ல போனா அவங்க அப்பா போலீஸ் ஆஃபீசரு.
போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறார். அவர் அப்பா தானா அப்படிங்கிறதும் அப்புறம் தான் தெரிய வருது.
ஆ. தெரியுது இது. அவர் அப்பாக்கு அப்பா.
இப்போ அப்பா அப்பா இல்லை, அம்மாவுக்கு உட்பா.
<laughs> உட்பா. அ.
ஓகேவா? அந்த கதையும் நல்லா இருக்குது.
அ.
உண்மையாக ஒரு படத்தில் வந்துங்க வில்லன் ஸ்ட்ராங்கா,
ம். சரி அதுக்கப்புறம் பாருங்க. இவங்க இந்த ஏசுன்னு பேர் வச்சதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க சொன்ன மாரி இந்த ஸ்பீட்டு.
ஆமாம் மலேசியாவிலேயே பெரிய தாதா, அது மட்டும் கொஞ்சம் நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்குது.
ஆ. ம். ஆ பார்த்தீங்களா?
ஆனால் அந்த மலேசியா சார் இல்லை இல்லை மலேசியா சிங்கப்பூர்லாம்
பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க பாருங்க. இல்ல அது உண்மையிலேயே அந்த கேம் முதல்ல நமக்கு யாருக்குமே தெரியாது இங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த ஸ்பேட் ஆடலாம். இப்ப எப்படின்னா நம்ம எப்படி சீட்டு கட்டு நம்ம வேற மாரி ஆடுவோம்.
ரம்மி மாதிரி இல்லாமல் அது வேறு மாதிரி இருக்குது.
வேற மாரி இருக்கு. அங்க அது ஏன் அரை மணி நேரம் நம்மள ஒண்ணுமே புரியல நமக்கு அது.
இந்த கேசினோலாம் அந்த மாதிரி ஆட்டம் தாங்க இருக்கும்.
ஆ இப்போ கேசினோ ஹாலிவுட் படம்னா ஓகே. அது ஏதோ ஆடுறாங்க, வைக்கிறாங்க. டு காயின் போகும்.
இல்லைங்க, அவரோட வில்லனோட பெருமையை சொல்கிறது. வில்லன் வந்து பெரிய மலேசியாவில் பெரிய மனுஷன்.
ம்.
வட்டி கொடுக்குறதும் சைடு தொழில், இந்த சீட்டு ஆடுறதும் ஒரு தொழில்.
ம். ம். இல்ல அங்க போறாரு.
பார்த்தா
அங்க போய் ஆடுறாரு. நீங்க அந்த படம் ஆ சரி கடன் வாங்க போறாரு.
அங்கே அங்கே ஆடுறதுக்கு போலியே கடன் வாங்க போகிறாரு, அங்கே ஆட்டம்.
நம்ம ஆடி ஜெயிக்கலான்னு போறாரு. ஜெயிக்கிறாரு. மறுபடியும் விடுறாரு. அப்புறம் அவங்க டூப்ளிகேட்டா கார்ட மாத்தி விளையாடுறாங்க.
அது அவங்க காய மட்டும் இல்லை, அந்த ஏஸ் கார்டை வச்சு தான் மாற்றிடுறாங்க.
ஆ ஆமா. நாப்பது லட்ச ரூபா கடத்துக்கு கடன் ஆகுது அவங்களுக்கு.
ஆ நாற்பது கோடி ரூபா, நாற்பது கோடி இல்லை, ஆமாம் அஞ்சு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா.
நாப்பது கோடி ரூபா நம்ம மதிப்புக்கு. ஓகேங்களா? ம். ஆ சரி. அஞ்சு லட்ச ரூபா அங்க இது ஆகுது. கடன் வா வாங்கி குடுக்கணும்னு சொல்லிட்டு வராரு.
ம்
அங்க சண்டை போடுறாரு. திருப்பி ஓடி வந்துறாரு. அப்ப அது ஆரம்பிச்சது ஓடிட்டே இருக்காரு. சண்டை போட்டுட்டே இருக்காரு.
ஆமாம், அப்புறம் இதோட என்ன வேணும்?
நம்ம ம்.
ஓடிட்டே இருந்தால் தானே மலேசியா சுற்றி காட்ட முடியும் உங்களுக்கு. ஹீரோயின் லவ் பண்ணுறாருல ஒரு பக்கம், என்ன நீ
<laughs> ஆ சரியான டயலாக் அடிச்சாரு பாரு அண்ணன்.
சும்மா குறை சொல்லணும்னு சொல்லாங்க தலைவர் உங்களை.
இல்ல, இல்ல. Super point. இல்ல, இல்ல.
ஆ
அவரே ஒத்துக்கினாரு. என்னன்னா, ஓடி சுத்தி பார்த்தா தான் மலேசியா பார்க்க முடியும்.
ஏம்மா ஆ ஒரு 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 தப்பு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உங்களால் உட்காந்துருக்க முடியுமா?
ஓகே. அப்ப சுத்தி பார்த்துக்கிறாங்க ம். போ முடியாது.
இப்போ நம்ம வந்து இதோ ஆஃபீஸில் பத்து மணியாக நான் வந்து உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம தேடல, தப்பு செஞ்சவனுக்கு தான் தெரியும், பக்கு பக்குன்னு இருக்கும் இல்லைங்களா?
ஆமாமா. நம்மள யாரும் தேடல. ஆமா. ஆ, ம்.
அதனால் கிளம்பி அங்கங்கே போகிறாரு. கூட யோகி பாபையும் சேர்த்துக்கிறாரு.
சரி. ம்.
yogi babu அங்கங்கே மாட்டி விட்டுறாப்புல.
ஆ ஆமா.
மாட்டி விடணும்னு மாட்டி விடல, அவர் அறியாமல் நானாக தான்.
ம். இல்ல அது கூட கொஞ்சம் ஒரு எதார்த்தமா இல்லாம இருந்தது. போய் மாட்டி அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காமெடி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம்.
எனக்கு என்னமோ yogi babu மற்ற படத்தை விட இந்த படத்தில் காமெடி கச்சிதமாக பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது.
ஆனா மத்த படத்துல மரண கொடுமையா தான் இருக்குன்னு வச்சுக்கங்க.
இல்லை கொடுமையாக இருக்கு அப்படின்றாங்க, நல்லா தான் இருக்குது.
அ. சரி.
ஓகேவா? இப்போ Yogi Baba Vijay Sethupathi அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு.
Okay, okay. ம்.
yogi babu கண்ட்ரோலுக்கு போனவர் yogi babu இவர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு.
ம். ஆ.
ஆனால் அவர் அப்பப்போ கண்ட்ரோல் இல்லாமல் அவர் பாட்டையே திருடினது, பேங்கை ராபரி பண்ணது, அந்த பணம் அடைக்கிறதுக்காக.
அவர் அவர் பாட்டுக்கு ஏதோ விளையாண்டுருக்கிறாரு. ஆ. அதெல்லாம் போட்டு குடுத்துட்டு இருக்கிறாரு. ம். ம்.
இப்போ இவருக்கு ஒரு பணம் தேவை, என்ன கதை இல்லைங்கிறீங்க? இவருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவை அந்த கடனை அடைக்க.
ம்.
இல்லைன்னா பாவம் இவரை மட்டும் இல்லை, யோகி பாபுவும் பொழந்துருவாப்புல இல்லை, கேஜிஎஃப் இல்லை.
சரி. ஆ. ஆ, ஆ.
இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கு தான் டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும், பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும்னா அதுக்கு ஒரு பணம் தேவை.
ம். ம். ம்.
இன்னொன்று யோகி பாபுவோட ஆளு கல்பனாவுக்கு அந்த கேட்ரிங் கடையை வைக்கிறதுக்கு ஒரு பணம் தேவை.
கடைக்கு பணம். ஆமா, பணம் தேவை. ஆமா.
யோகி பாபுக்கு ஒரு அமௌண்ட்டு தேவை.
ம்.
இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து பொறுப்பை தான் தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு போய் கொள்ளையடிக்கிறார்.
கொள்ளையடிக்கணும். ம். அதுவும் கொள்ளையடிக்கிறதுல எவ்வளோ காமெடியா பார்த்தீங்களா?
இல்லை என்ன ஒன்றுனா மலேசியாவில் அப்படி
ஒரே ஒரு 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 லாரி எடுத்து வந்து நிக்க வச்சுட்டா கொள்ளையடிச்சிடலாம்.
இல்லை தலைவா, அதான் அப்புறம் போலீஸ்காரன் சொல்கிறான் வந்துடுறாங்களே.
<laughs> அ.
மலேசியாங்கிறனால தானே வந்தாங்க. நம்ம ஊராக இருந்தால் இன்னும் ரெண்டு மணி நேரம் கூட வந்திருக்க மாட்டாங்க.
<laughs> ம்.
புரியுதா உங்களுக்கு? அங்கே தானே கதை ட்விஸ்ட்டு.
இல்ல தலைவா, இது எங்கேயோ ஒரு வில்லேஜ்ல கொள்ளையடிச்சா போல. சிட்டிக்குள்ள மலையா சிட்டிக்குள்ள ஒரு லாரி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு, அதுவும் நான் லாஜிக் சொல்லல.
அதான் இப்படிலாம் பார்த்தா
அம்புக்கா பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு.
ஜாலிக்காக பண்ணுற படம் தலைவா அதெல்லாம்.
ஓ! ஜாலிக்காக. சரி, சரி.
நீங்கள் வந்து அப்படியே ஆர்ட் ஃபிலிமாக எடுக்கிறது எனக்கெல்லாம் உண்மையாக சொன்னேன்
இல்ல, இல்ல. உண்மையிலேயே ஜாலிக்காக பண்ண படம் தான். கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு ஒரு ஃபீலிங்.
இன்னும் நல்லா இருந்தது.
ஆமாமா.
ஏ அதான் அவர் வந்து இப்போ
இப்போ பாவம் நீங்க இவங்களே மேடைக்கு மேடைக்கு ஏறினா, அய்யய்யோ! இத்தனை பேர் உழைப்பு இருக்கு. இத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. தயாரிப்பாளர பத்தி எவ்வளோ க பணம் போடுறாரு. நடிகர், நடிகைலாம் உயிர குடுத்து நடிக்கிறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு, அதே ஒரு ஆடியன்ஸ், அதே ஒரு டிக்கெட் வாங்குறான். இரநூறு ரூபாய் குடுத்து வரான்னா, அவனும் போய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவனும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உங்கள வந்து பார்க்குறான்னா, ஒரு இரநூறு ரூபாய் குடுத்துட்டு அவன் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் ஒரு தியேட்டர்ல வந்து உட்காரான்னா, அவன திருப்திப்படுத்தணும் இல்லையா?
அவனோட அவனை பற்றியும் யோசிக்கணும். இல்லை எனக்கு என்னமோ இந்த படம்
அதுக்காக தான் நான் பேசுறேன்.
எனக்கு என்னமோ திருப்திப்படுத்துனதாக தான் தெரியுது.
ம்.
எப்படின்னா அந்த மலேசியா சுற்றி காட்டுறது ஒன்று, ரெண்டாவது vijay sethupathi நடி கண்ணாலேயே பாதி நவரசத்தையும் காட்டுறாருங்க.
ம்.
அதாவது ஹீரோயினை இல்லை இல்லை தலைவர் உண்மையா என்னென்னா ஹீரோயின் இல்லை, நீங்கள் நம்ம ஹீரோ கமல்லாம் கூட பெரிய நடிகர்ம்பாங்க.
சிவாஜிக்கு சிவாஜிக்கு அடுத்து இவர் தானா? ம்.
நான் வந்து தாக்கல யாரையும், எனக்கும் கமலை பிடிக்கும் ரொம்ப.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா அந்த மூஞ்சில் மைதா மாவு வச்சுட்டு அது கமல் தானா நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ நான் நான் உண்மையிலே விஜய் சேதுபதி நடிப்பு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரையும் பார்க்குறியா? நடிப்பு வந்து கண்ணாலேயே நவரசத்த காட்டுறது சொன்ன முதல் ஆள் நீங்க தான்.
நீங்கள் அப்போ சரியாக படத்தை பார்க்கல, நீங்கள் ஹீரோயினே பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
இல்ல, இல்ல. கண் அழகா இருந்தது.
கண் இல்லை தலைவா ஒன்றும் இல்லை, என்னடா அப்படி பண்ணிட்டியா அப்படின்னு யோகி பாபா கேட்காம அப்படி ஒரு பார்வையிலேயே யோகி பாபா வந்து அவர் காட்டி கொடுத்தோன்னு பார்ப்பாரு.
கண்ணாலே சைகைலாம் பண்றாரு. ம். ம்.
ஹீரோயின் அந்த மாதிரி அந்த விஷயத்தில் வில்லனை அவன் நம்மளை புழக்க வராங்கிறத தெரிஞ்சு அடிக்கிறது.
ம். ம்.
அதோட பிருத்திவிராஜ் மேலே ஆரம்பத்துலேருந்தே ஒரு சந்தேக பார்வை. தலைவா நீங்கள் கூர்ந்து பார்க்கணும் தலைவா, நீங்கள் எங்கடா குறை இருக்குன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
புரியுது? நீங்கள் ஹீரோயினே பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
சரி, சரி.
ஆ எப்படி குற்றத்தை வச்சுட்டு பார்த்தீங்களா?
சரி, ஓகே. இப்ப அடுத்த டெக்னீஷியன் வாங்க. வாங்க விஜய் சேதுபதி வாங்க.
ஆமாம். இப்போ அந்த பணத்தை கொள்ளை அடித்து பேங்க்கில் ராபரி பண்ணி மலேசியா போலீஸ்கிட்ட மாட்டிக்காமல் பிடிக்க வர போலீஸெல்லாம் குத்தி வெட்டி எஸ்கேப் ஆகிறாரு.
ம். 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 ஏ ஹீரோயினிய காப்பாத்துறாரு.
எஸ்கேப் ஆகிறவர்
கூட ஃப்ரெண்ட காப்பாத்துறாரு. அந்த உட்பிய காப்பாத்துறாரு.
அந்த ஃப்ரெண்டோட உட்பியை கட் எல்லாம் அவரும் அவரை காப்பாற்றிக்கிறாரு.
அவரு காப்பாத்திக்கிறாரு. ம்.
எப்படி அப்படின்னா இந்த நம்ம ஜாதகத்திலலாம் சொல்கிற மாதிரி தான் விபரீத ராஜயோகம்.
ம். ம்.
நீங்கள் இல்லை நாளத்தையும் யோசிச்சு பார்க்கணும் தலைவா. சும்மா ஒரு படத்தை இந்த உங்களுக்கு ஒரு டைம் இப்போ இருபது கோடி ரூபா கைக்கு வந்துருச்சு தலைவா, நாற்பது கோடி ரூபா.
ம். ம்.
அடுத்து ஒரு நாற்பது கோடி வருது.
ம்.
இவர் வேண்டான்னு தூக்கி போட்ட லாட்ரி டிக்கெட்டுக்கு அந்த காசு வருது.
லாட்டரியில. காசு வருது.
யார்? yogi babu தூக்கி போட்ட நம்பருக்கு அந்த காசு வருது.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றிடலாம் அவங்க
ஆ இல்ல கிளைமாக்ஸ்ல அந்த கோர்வை எல்லாத்தையும் முடிக்கிறது நல்லா இருந்தது.
இருந்தது.
அது கொஞ்சம்
அல்ல, அது நல்லா யோசிச்சிருந்தார்ல. அது மாதிரி அந்த பணம் வந்த பிறகு, ஆனால் ஒரே ஒரு இடத்துல எனக்கு கொஞ்சோண்டு லைட்டாக பட்டது என்னென்னா, இந்த இடத்துல எங்களுக்கு லாட்ரி அடிச்சதுன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் அதை விட்டாங்க, மாற்றிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
அந்த காச மாத்தி இத மாத்திருக்கலாமே. ம். ம்.
வில்லனுக்கு இந்த காசை கொடுத்துட்டு, ஆனால் முன்னாடி இப்போ இப்போ முந்திரி கொட்டை மாதிரி எப்போ பார்த்தாலும் yogi babu போட்டு போட்டி கொடுக்குறாரு போட்டு கொடுக்குறாரு.
ம். நீங்க தான் முதல்லயே சொல்ட்டீங்க. இதெல்லாம் ஜாலியான படம். ஜாலியா சுத்தி பார்க்கணும்னு. அவர் அதெல்லாம் யோசிக்கல. இதான் கதை. இதுதான் நடக்கணும் அப்படின்னு நடந்துட்டு.
அவ்வளோதான், பிரமாதமாக கிளைமாக்ஸை நோக்குது.
சூப்பர். ம்.
எனக்கு என்னென்னா, போல்டு கண்ணனுக்கு இவர் கொடுக்குற விளக்கம் தொடங்கி ஒரு ஒரு இடத்துக்கு ஒன்று கொடுப்பாரு.
ம். ம்.
நாங்கள் போல்டு கழட்டிட்டு இருந்தேன்ட்டு, அப்புறம் போல்டாக பேசுவேன்ட்டு, அப்புறம் வந்து இன்னொரு ஏதோ ஒரு விளக்கம், யாரும் ஹீரோயினுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாரு, யோகி பாபுக்கு ஒன்று கொடுப்பாரு, இன்னொருத்தருக்கு ஒன்று கொடுப்பாரு.
ஆமா. ஆமா. ம். ம். ஆமாமாமா.
இந்த மாதிரி இதில் என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு இந்த படம். அங்கே தொடங்கி அந்த கப்பல் சொகுசு கப்பலில் வந்து நிம்மதி பெருமிச்சு விட்றாங்கல்ல, நமக்கும் அப்பாடா அப்படின்னு இருக்குது.
ம். ம். அங்க வரையும் ஆமா.
ஒரு அக்யூஸ்ட் தான், ஆனால் எப்படின்னா மாட்டாமல் தப்பிக்க போகிறாருன்னா, எவன்லாம் உண்மையான அக்யூஸ்டோ அவனெல்லாம் மாட்டி விட்றாரு.
மாட்டி விட்டுறாரு. ஆ.
பிருத்திவிராஜ் ஆகட்டும், அந்த கேஜிஎஃப் வில்லன் ஆகட்டும், இவங்களெல்லாம் ஒரு படத்தில் வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தாலே படம் நல்லா இருக்குன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். Super, super. ம். ம்.
ஹீரோவுக்கு வெயிட்டாக இருக்கும்.
ம்.
இந்த படத்தில் எனக்கு இந்த ரெண்டு வில்லனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவர் கேஜிஎஃப் வில்லன் வேறு என்ன மாதிரி இருக்கார்ல.
ம்.
ஓகே, எங்க பப்ளு கையில் கைத்தறி வச்சிருந்தாலும் ரொமான்ஸ் வில்லன்னாங்க ப்ரெஸ் மீட்டில்.
அது அந்த பொண்ண பாவம் பலவந்தமா இது பண்ணி அத அதான் அந்த பொண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கணும் அத.
பார்த்தீங்களா, பெண் பாவம் பொல்லாதுங்கிறத சார் மறைபொருளாக அடிச்சாம, அதுக்கு தான் அவங்க vijay sethupathi பண்ணுறாரு.
ம். பண்றாரு. அது ம்.
புரியுதுல உங்களுக்கு? இப்போ நான் ஒரு உங்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கேன்னா நீங்கள் தான் என்னை திருப்பி அடிக்கணும்னு இல்லை, அவர் வந்து அடித்தா கூட அடிதான்.
ம். ஆமாமா. ஆமாமா.
அதுதான் நடந்துச்சு.
ஆமா. ஏன்னா அந்த பொண்ணு வந்து vijay sethupathi பார்த்து சொல்லியிருக்கணும். அண்ணே இந்த மாரி என்ன இந்த மாரி என்ன தப்பா யூஸ் பண்றானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, vijay sethupathi இதுக்காகவும் ஒரு பழி வாங்குற மாரி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அந்த பொண்ணு
அது நீங்கள் அப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒரு இப்பயே சொல்கிறீங்க, ஹீரோவை கவர்ந்து பண்ணுறாரு, அவரை கவர்ந்து பண்ணிக்கிறாரு, வில்லனை கவர்ந்து பண்ணுற, இது ஹீரோயினை கவர்ந்து பண்ணுறாரு, யோகி பாபுவையும் அவர் உங்கள் உட்பியும் கவர்ந்து பண்ணுறாரு, அப்புறம் இதையும் சேர்த்து நக்கல் அடிக்கிறது.
சரி ஓகே. அந்த பொண்ணையும் கவர்ந்துருக்கும்.
பொண்ணே படம் நல்லா இருக்குது.
அ.
மொத்தத்தில் vijay sethupathi bold கண்ணனா வாழ்ந்திருக்கிறார்.
vijay sethupathi. ஆ. நவரசத்தையும் காட்டியிருக்காரு சொல்லுங்க.
உண்மையாக நான் வருஷத்து எனக்கு தெரிஞ்சு கண்ணாலேயே காமிக்கிற ஒரு நடிகர் இன்னைக்கு vijay sethupathi.
அ. அ. நடிக்க வேணாம். கண்ணாலே அவர் கண் நடிச்சா போதும்.
போல்டு கண்ணன் பேர், போல்டாக இருக்கு அவர் கண்ணு.
ஆ. போல்டா இருக்கு. ஓகே.
ஓகேவா?
ம்.
yogi babu அறிவுக்கரசன், அறிவு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். அறிவு
கிளைமாக்ஸில் விஜய் சேதுபதிக்கு உதவாக இருப்பாருங்க.
ஆ.
நீங்கள் இன்னொரு இல்லை தலைவா, நண்பன் விட்டு போக மாட்டாங்க.
ஒரே டயலாக்ல அறிவு வந்துரும் அவருக்கு. டேய் நண்பனை விட்டு போக மாட்டேன் நானு.
இல்லை தலைவா, நீங்கள் மற்ற படத்துலலாம் ஹீரோ இப்படி ஒரு காமெடி என்ன கடைசி வரைக்கும் கொண்டு வர மாட்டாங்க, இடையிலே அவனை காலி பண்ணுவாங்க.
ஆ ஆமா. ஆமாமா. ஆனா ஃபுல்லா படம் ஃபுல்லா வராரு.
இந்த பெருந்தன்மைக்கு விஜய் சேதுபதிக்கு படம் ஓட்டுங்க.
ஓகே, ஓகே, ஓகே. அது ஓகே.
rukmini vasanth, இந்த ருக்மணியாவே வாழ்ந்துருக்கிறாங்க.
ம். Super, super, super.
Bablu Prithviraj ராஜதுரையா ராஜகம்பீரமாக இருக்கார்.
ஆ நல்லா, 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 நல்லா நடிச்சிருக்காரு.
அவரும் இந்த பொண்ணை ஏதாவது பண்ணுவார், ரெண்டு சீன் காமிக்காமான்னு பார்த்தேன், அது காணும்.
ம். அது கரெக்ட் காணும்.
arumuga kumar அந்த இடத்துல உண்மையாக முருகப்பெருமானாவே உங்களை டெம்ப் பண்ணி விட்டு தேவையில்லாத சீனு வைக்கல arumuga kumar.
தேவையில்ல. ம்.
திவ்யா பிள்ளை கல்பனாவை அசத்துறாங்க.
ம்.
எனக்கு ஹீரோயினோட இன்னமும் ஒரு பக்கம் ஆமாம், ஒரு ஆண்டி லுக்கில் இருந்தாலும் ஆண்டியை கூட பார்க்க வைக்கிறாங்க.
Super, super. ஆமா நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணி. ஆமா, ஆமா. ஆமா.
பிஎஸ் அவினாஷ் தர்மாங்கிற அந்த தாதா கேரக்டர், கேஜிஎஃப் வில்லன்.
ஆ. சூப்பர். ம்.
ராஜ்குமார் ராஜுங்கிற அந்த கேரக்டரில் வர்றாரு. இது இல்லாமல் நம்ம கேட்ரிங் ராஜ்குமார் தொடங்கி பிஎல் தனப்பன் தொடங்கி vijay sethupathi வரைக்கும் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தலைவா.
நல்லா இருந்துச்சு. ஆ. ஓய். ஆமா. Okay, super.
கிராமத்தானா வர்றாரு.
ம். பஞ்சு.
இந்த மாதிரி பஞ்ச் இருங்க ஆறுமுககுமார் சொல்லிடுவோம்.
ஆ.
உண்மையாக ஒரு கமர்ஷியலான படத்துக்கு என்னென்ன தேவையோ எப்படி பெப்ப ஏற்றணுமோ அதை ஏற்றி கிளைமாக்ஸில் கரெக்டாக கொண்டு வந்து முடிச்சு அவ்வளோதான்.
ம். ம். அண்ணன் மனச திருப்திப்படுத்திட்டீங்க நீங்க. ம்.
கரண் பி ராவத் அவர் தான் ஒளிப்பதிவு.
ம்.
இந்த படத்துக்கு ஜஸ்டின் பிரபாகர் மியூசிக், பின்னணி சாம் சிஎஸ்.
மியூசிக் பின்னணி இசை வந்து சாம் சிஎஸ் தான். ஓ! பரவாயில்லையே.
பரவாயில்ல, ரொம்ப அல்ஜரி. ஏங்க அந்த ஒரு விதத்துலேயே நீங்கள் டேரக்டரை ஒத்துக்கணும் தலைவா.
சாம் சிஎஸ்ன்னு பக்கு. ஆ.
சாம் சிஎஸ்னு நான் இன்னைக்கு பயந்தேன், பொழந்திருப்பாரு அப்படின்ட்டு.
அடிச்சு பொளந்துருவாரு. ஆ.
விஜய் சேதுபதியை தாண்டி அடிப்பார், வில்லன்கள் அடிக்கிற மாதிரி நம்மள ரசிகர்களை காதை. ஆனால் நல்லா பண்ணியிருக்கிறாரு இதில்.
ம்.
அது மாதிரி ராஜீவ் சுந்தரம், லீலாவதிலாம் நடனம்.
ம்.
இந்தியாவில் தினேஷ் சுப்ராயன், டானா சுக் ஃபைட்ஸு.
ஓகே, சூப்பர். ஆ.
அது மாதிரி மலேசியாவில் ரிக்கி ஜேம்ஸ் ஷங்.
ஓ!
இது இல்லாமல் கலை இயக்கம், அந்த ஷிப்பு, அந்த சூதாட்ட கிளப்லாம் வந்து ஏகே முத்து அருமையாக பண்ணியிருக்காரு.
ம். அதெல்லாம் டிசைன் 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 அருமையா இருந்தது. ஆ.
உண்மையிலேயே ஏஸ் என்ன ஆறுமுககுமார் இந்த ஏஸ் படத்தை விஜய் சேதுபதிக்கு ஒரு மாஸ் படமாக, ஒரு கிளாஸ் படமாக கொடுத்துருக்கிறாரு.
Arumuga Kumar நல் Arumuga Kumar நல்ல டைரக்ஷன். ஆ. ஆ. ம்.
என்னுடைய கருத்து இது. உங்கள் கருத்தும் அதுவாகவே இருக்கட்டும்னு சொல்லி சில ரசிகர்கள் வந்து தலைவா எல்லா தரப்பு ரசிகர்களும் இருக்காங்க.
இல்ல, அது ரசிகர்கள் முடிவு பண்ணிட்டோம். ஆ. ஆமாமா.
அதாவது இப்படி கொடுத்தா அப்படிம்பாங்க.
ஆமா.
நம்மளை பொறுத்த வரைக்கும் உங்களை என்டர்டெயின் பண்ணிச்சா இந்த சம்மர் ஹாலிடேஸில் காசு செலவு இல்லாமல் மலேசியாவை சுற்றி பார்த்தீங்களா?
ம். ஆ. ம். ம். என்ன பொறுத்தவரையும் அண்ணனுக்கு திருப்தி. ஆனா திருப்தி தான் எங்களுக்கு.
மாஸ் கிளாஸ் ஏஸ்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.